வணக்கம், Nangai voiceல இன்னைக்கு கீர்த்தீஸ்வரன் டைரக்ஷன்ல PradeepRanganathan நடிச்ச டியூட் படத்தை பத்தி பார்க்க போறோம். 1870ல இங்கிலாந்துல நண்பன், தோழன், ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரையும் டியூடுன்னு சொல்லி தான் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அமெரிக்காவில் சீன் போடுறவங்க எல்லாரையும் டே டியூட் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அது போலதான் இந்த படத்துல பிரதீப் ரங்கராஜனோட கேரக்டரும் ஜாலியான கேரக்டர் தான். இந்த படத்தோட கதை என்னன்னா, தான் மாமா பொண்ணு மேல உள்ள காதலால அவளை கட்டிக்கிட்டார தவிர அவளை கட்டி கூட பிடிக்க முடியல. ஏன் 2K கிட்ஸுக்கு இந்த மூவி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஹீரோவுக்கு இதுல ஃப்ராங்க் பண்ணக்கூடிய கேரக்டர் பலரையும் சர்ப்ரைஸ் பண்றாரு. அது சம்பந்தப்பட்ட சீன்ஸ் எல்லாம் ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கு. பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பு, அவர் போடுற அங்கங்க பஞ்ச் டயலாக்கு படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை எல்லாரையும் ஜாலியா வச்சிருக்கு. ஹீரோயினி MamithaBaiju ரொமான்ஸ் சீன் எல்லாம் சூப்பரா அல்டிமேட்டா வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. அதே சமயம் ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட உன் மேல 0% காதலே இல்லைன்னு சொல்லும்போது அவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன் நம்மளையே ஃபீல் பண்ண வைக்குது. மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர் சாங் மட்டும் இல்ல, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா பண்ணியிருக்காரு. டெக்னிக்கல் சைடும் மேக்கிங் சைடும் சிறப்பா இருக்கு. ஆனா ஸ்கிரிப்ட் சைடு தான் வீக்கா இருக்கு. இந்த படத்துல ஹீரோக்கு வந்த நிலைமை வேற எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாதுன்னு தேட்டர்ல ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அது நிஜம்தான். ரொமான்டிக் காமெடி மூவிங்கிறதுக்காக இன்னொருத்த மொண்டாட்டிய தான் மொண்டாட்டிய அவன் முன்னாடி சொல்றதும், அவன் குழந்தைய அவன் முன்னாடியே தான் குழந்தைன்னு சொல்றதும் ரொமான்டிக் மூவி இல்ல, டிராமாட்டிக். இந்த படத்துல சரத்குமாருக்கு முக்கியமான கேரக்டர். அவர் தான் வில்ல. அவரை வச்சு பயமுறுத்தி இருக்கணும். ஆனா அவர் சைக்கிள் ஓட்டுறதும் பால் கறக்கிறதுமா காமெடி பீஸா ஆக்கிட்டாங்க. அப்புறம் அவர் கத்தி பேசினாலும் துப்பாக்கி வச்சு மிரட்டினாலும் நமக்கு திக்குனே இல்லை. ஒரு காட்சியை ஆடியன்ஸ் எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ட்விஸ்ட் பண்றாங்க. அது நல்லா தான் இருக்கு. அப்புறம் அதுக்கு விளக்கம் தரும்போது அது கன்வென்ஸா இல்லை. ஒரு பொண்ணு கர்ப்பமா இருக்கிறது மத்தவங்களுக்கு தெரியாது, ஆனா அவளுக்கு தெரியும் தானே. அவளே சர்ப்ரைஸ் ஆகுறா. PradeepRanganathan இயக்கத்துல கோமாளி படத்துல வர என்னடா செஞ்சு வச்சிருக்கிற எங்க வசனம் அடிக்கடி வரும். அது இந்த படத்திலும் நம்ம கேட்கணும் போல இருக்கு. அவர் நடிச்ச டிராகன் படத்துல உள்ள பாடி லாங்குவேஜ் இதுல இருக்கு. ஆனா அந்த படத்துல உள்ள ஸ்கிரிப்ட் புத்திசாலித்தனம் இதுல இல்ல. ஹீரோவோட நண்பன் இந்த படத்துல தான் குமுறல பல இடங்கள்ல தூ தூன்னு துப்பி காமிச்சிருப்பாரு. அது ரசிக்கும்படியுமா இருக்கு. ஜாதி வெறியை பத்தி பல படங்கள்ல பார்த்து சளிப்படைஞ்சிருக்கும். இவங்களும் அதை தான் செய்யறாங்க. சலிப்பு வராம இருக்க அவங்களையும் படாத பாடுபடுத்தி நம்மளையும் படாத பாடுபடுத்துறாங்க. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாப் திரைக்கதை சாதிக்குது, செகண்ட் ஹாப் சோதிக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.